திருகோணமலை மாவட்ட கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வட்டமடு கிராமத்தில் மாதுளை தோட்ட செய்கை வெற்றியளித்துள்ளது. குறித்த பகுதியில் 2 ஏக்கர் நிலப்பரப்பில் எம்முறை செய்கை பண்ணப்பட்ட மாதுளை மக்களை கவரும் வண்ணம் உள்ளதால் பலர் இதனை பார்வையிட்டு வருகின்றனர். கிண்ணியா வட்டமடு கிராமத்தில் முதல் முதலாக இவ்வாறான செய்கை வெற்றியளித்துள்ளதால் ஏனையோரும் இதனை முயற்சிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது.
இது திருகோணமலை மாவட்டத்தில் இது வட்டமடு பகுதி வந்து இந்த பகுதியில் கிண்ணியா என்ற பிரதேசத்தில் ஒரு வட்டமடு பகுதியில் தான் இந்த மாதுளஞ்செய்கையை நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதே நேரம் இதில் போன இப்போ 3 வருட காலமாக இந்த செய்கையை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து போன வருடமும் நாங்கள் இதில் மாதுளை செய்கையினூடாக அறுவடை செஞ்சுருக்கோம். அதனூடாக போதிய ப்ராஃபிட் அடையலை. இருந்தாலும் அடுத்த இந்த வருடம் நாங்கள் இதை அறுவடையை மேற்கொண்டிருக்கோம். இதனூடாக மக்கள் இதில் பிரயோசனம் அடைகிறாங்க. எல்லா மக்களும் திருகோணமலை மாவட்டத்து மக்கள் பிரயோசனம் அடையக்கூடியதாக இருக்குது. நாங்கள் பெரும்பாலும் அந்த கடைகளுக்கோ இல்லாட்டி வேறு வேறு நிறுவனங்களுக்கோ கொடுக்குறதை தவிர்த்து இந்த மக்கள் பிரயோசனம் அடைகிறதுக்காக செய்திருக்கோம். இன்னும் நீண்ட கால அடிப்படையில் உள்ள ஒரு திட்டம் இது. இது குறுகிய காலத்தில் இதில் லாபத்தை எடுத்துக்கொள்ளலாது. பல வருட காலத்துக்கு பிற்பாடு இந்த லாபங்களை பெற்றுக்கொள்ளலும். இருந்தாலும் எங்களுக்கு இந்த மாதுளை செய்கை இந்த வட்டமடு பிரதேசத்தை பொறுத்தவரையில் வெற்றி அடையக்கூடிய ஒரு செய்கையாக காணப்படுகிறது.